ரம்ஜான், பக்ரீத் தினங்களுக்கு அடுத்த படியாக இஸ்லாமியர்கள் மிகவும் புனிதமான மாதமாகவும், புனிதமான தினமாகவும் கருதுவது மிலாடி நபியைதான். இந்த நாளை உலகம் முழுவதிலும் உள்ள இஸ்லாமியர்கள் வெகு விமர்சையாக கொண்டாடுவது வழக்கம். இஸ்லாமியர்களின் மற்ற பண்டிகை மற்றும் வழிபாட்டு நாட்களைப் போலவே இதுவும் பிறை தெரிவதன் அடிப்படையிலேயே கொண்டாடுகிறார்கள். நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையை நினைவு கூர்ந்து, அவர் கடைபிடித்த ஒழுக்க நெறிகளின் வழியிலேயே மற்றவர்களும் நடக்க வேண்டும் என்ற நோக்கத்துடனேயே ஆண்டுதோறும் மிலாடி நபி கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு மிலாடி நபி திருநாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? இந்த நாளில் கடைபிடிக்கப்படும் வழிபாட்டு முறைகள் குறித்து இங்கு தெரிந்து கொள்ளலாம். மிலாடி நபி இஸ்லாமியர்களின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று மிலாடி நபி ஆகும். மிலாத் உன் நபி, மீலாதுன் நபி என பல பெயர்களிலும் இந்த பண்டிகை அழைக்கப்படுகிறது. இஸ்லாமிய நாட்காட்டியில் மூன்றாவது மாதமான ரபி உல் அவ்வல் மாதத்தில் மிலாடி நபி கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நாளில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை நடத்தி வழிபடுவது வழக்கம். மிலாடி நபி கொண்டாட காரணம். அரபு மொழியில் மௌலித் என்றால் பெற்றெடுத்தல், கருத்தரித்தல், வம்சாவளி என்று பொருள். இந்த சொல் எகிப்து போன்ற சில பகுதிகளில் முக்கியமான வசனமாக கருதப்படுகிறது. இஸ்லாமிய இறை தூதரான முகம்மது நபிகளின் பிறந்த நாளையே மிலாடி நபி திருநாளாக கொண்டாடுகிறார்கள். இதனால் தற்காலத்தில் மௌலித், மிலாடி நபி போன்ற சொற்கள் மிலாடி நபியின் பிறந்த நாளையே குறிப்பதாக உள்ளது. முகம்மது நபி கிபி ஐநூற்று எழுபதாம் ஆண்டு ரபி உல் அவல் மாதம் எனப்படும் இஸ்லாமிய நாட்காட்டியின் மூன்றாவது மாதத்தின் பன்னிரண்டாம் நாளில் மக்கா நகரில் அவதரித்தார். இந்த நாளையே மிலாடி நபியாக நாம் கொண்டாடுகிறோம். மிலாடி நபி கொண்டாட்ட முறை. மிலாடி நபி திருநாள் சன்னி மற்றும் சியா முஸ்லிம்களால் கொண்டாடப்பட்டாலும், சியா முஸ்லிம்கள் தங்களின் ஆறாவது இமாம் ஜாஃபர் அல் சாதிக்கின் பிறந்தநாளும், முகம்மது நபிகளின் பிறந்தநாளும் ஒன்றாக வருவதாக கருதி ரபி உல் அவ்வல் மாதத்தின் பதினேழாவது நாளில் இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். அதே சமயம் சனனி முஸ்லிம்கள் ரபி உல் அவ்வல் மாதத்தின் பன்னிரண்டாவது நாளில் மிலாடி நபியை கொண்டாடுகிறார்கள். சந்திரனை அடிப்படையாக கொண்டே இஸ்லாமிய நாட்காட்டி கணிக்கப்படுவதால் இது ஒவ்வொரு ஆண்டும் மாறுபடுகிறது. மிலாடி நபி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தேதி. இந்த ஆண்டு மிலாடி நபி திருநாள் செப்டம்பர் பதினாறாம் தேதி கொண்டாடப்பட உள்ளதாக நாட்காட்டிகளில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் பிறை தெரியாததன் காரணமாக தற்போது செப்டம்பர் பதினேழாம் தேதி மிலாடி நபி பண்டிகை கொண்டாடப்பட உள்ளதாக தமிழ்நாடு அரசின் தலைமை காஜி தெரிவித்துள்ளார். இதனால் தமிழக அரசின் பொது விடுமுறை தினமும் செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பதிலாக செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. மிலாடி நபியில் என்ன செய்ய வேண்டும்? இந்த நாளில் முகம்மது நபியின் போதனைகளை போற்றும் விதமாக இஸ்லாமியர்கள் புனித நூலான குரானை வாசிப்பது மிக முக்கிய கடமையாக வைத்துள்ளனர். பெரும்பாலான இஸ்லாமியர்கள் இந்த நாளில் நோன்பு வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு உணவு மற்றும் உடைகளை தானமாக வழங்குவதை வழக்கமாக வைத்துள்ளனர். முகம்மது நபிகளை நினைத்து சிறப்பு தொழுகைகள் நடத்தி, அனைவருடனும் வாழ்த்துக்கள், பரிசுகள் ஆகியவற்றை பகிர்ந்து கொள்வதும் இஸ்லாமியர்களின் வழக்கமாக உள்ளது.